ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை தாங்க பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்கள் பனிரெண்டுமே ஒவ்வொரு மாதமுமே வித்தியாசமான ஒரு பண்டிகைகளோடு வந்து இருக்கக்கூடியது தான். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தின் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் கடகம் ராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க, இதை பற்றி தான் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டுமே ஒவ்வொரு மாதம் பிறக்குவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் தாங்க. இந்த சூரிய கிரகம் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நிலைகளை பொறுத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்கிறாங்க. வகையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியில இருந்து சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சியாகி இருக்காரு. செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு சூரியனுடைய பயிற்சியானது ஏற்படக்கூடிய காலகட்டத்தை தான் தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சூரியன் அப்படின்றவர் ஒரு மாத கிரகம். முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியவருங்க. ஸோ அப்படிப்பட்ட சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் புதிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதமே வந்து அனுசரிக்கப்படுது. இந்த வகையில் கார்த்திகை மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், கார்த்திகைனாலே ஐயப்பனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு. ஒரு சிலர் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்த உடனே வந்து மாலை வந்து அணியக்கூடிய பழக்கம்லாம் இருக்கும். ஸோ அதுபோல் யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் செல்லக்கூடியவங்களா இருக்கீங்களோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நேரமாவது நம்ம இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய பலன் கிடைக்கும். மேலும் இந்த கார்த்திகை மாதம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே, அதாவது முப்பது நாட்களுமே விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற நாளாக தான் பார்க்கப்படுது. மற்ற எல்லா மாதங்களையும் காட்டிலும் இந்த மாதம் வரக்கூடிய முப்பது நாட்களுமே ஸ்பெஷல் தான் சொல்லணும். அதுவும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுது. என்னதான் ஐயப்பனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொன்னாலுமே கூட மற்ற கடவுள்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த ஒரு மாதத்தில் மட்டும்தான் எந்த விதமான கட்டுப்பாடுமே இருக்காது. எந்த தெய்வத்தை வேண்டாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், என்ன கோரிக்கைகளை வைத்து வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். அது நிச்சயமாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே மாதம்னா அது கார்த்திகை மாதம் தான். குறிப்பாக கார்த்திகை ஞாயிறு விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. சிவபெருமானுக்காக விரதம் இருப்பாங்க.
அதோடு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னுமே வந்து விசேஷமானது. இந்த மாதத்தில் தான் நம்ம பரணி தீபமானது ஏற்றி கார்த்திகை தீப திருநாளானது கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இது போல் ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் தான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த முப்பது நாட்களுமே வந்து நீடிக்க போகுது. ஸோ இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அந்த வகையில் கடகம் ராசி என்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். அதுவும் கடகம் ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. இது வரைக்குமே அஷ்டம சனியால் ரொம்ப பெரிய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதுனால உங்களுடைய விஷயம் ஒவ்வொன்றுமே வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுமாம வேலை தேடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் வேலை கிடைக்க போகுது. அதே போல் வியாபாரம் தொடர்பாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வியாபாரம் நல்லபடியாக போனாவே நமக்கு அடுத்தபடியாக கிடைக்கக்கூடியது லாபமாக தான் இருக்குங்க. அதனால் அதிக லாபம் வந்து கிடைக்கும். நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் குடும்பத்தினுடைய செலவுகளை வந்து சமாளிக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமும் இந்த மாதம் தாங்க. அதனால் எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து நழுவ விட்டுறாதீங்க. மேலும் கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வமானது ஏற்படும். கண்டிப்பாக நிறைய பயணங்களானது இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கான முதலீடுகள் செய்வதற்குரிய அற்புதமான காலகட்டமும் கூட. மேலும் நிறைய இதில் நீங்கள் முதலீடு செய்வதற்குரிய ஆர்வம் வந்து இப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஆர்வம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மிகப்பெரிய செழிப்பு நிலைக்கு வந்து கொண்டு போகும். அன்பு, மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் பெரிய கவலைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்க போகுது. ஸோ உறவுகளானது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கிய நிலையும் சிறப்பாக இருக்கும். கடகம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிக அளவு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமுங்க. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கூடுதலாக வந்து உழைக்க வேண்டி இருக்கும். ஸோ அதனால் வேலை பளு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னதான் வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே கூட அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சி வேலை செஞ்சீங்கன்னாவே போதும், இந்த டைமில் நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனமாக இருங்க. அதே போல் இந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருக்கோ அதே அளவுக்கு செலவுகளும் வந்து அதிகரிக்கும். சிக்கனமாக நீங்கள் இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களோட பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியமானது கிடைக்கும். இதனால் நீங்கள் மன மகிழ்ச்சியோடு வந்து காணப்படுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பயிலக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வந்து இருங்க. ஏன்னா நீங்கள் படிக்கும் பொழுது கவன சிதறல்களானது ஏற்படலாம். இதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் இழக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனத்தோடு வந்து செயல்பட்டுக்கோங்க. என்னதான் உங்களுக்கு கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பலன்கள் கிடைத்தாலுமே கூட எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. மேலும் ஒவ்வொரு குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய நிலையில் அந்தந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது அல்லது கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அதனுடைய தாக்கமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கார்த்திகை மாதம் முழுவதுமே கடகம் ராசி நண்பர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். எந்த ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியோ சேர்க்கையோ உங்களுக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக ஒரு பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. அதாவது ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுதும் அதற்கு கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் உடனுக்குடன் செய்து பயன்பெறணும். அதாவது இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் நம்பிக்கையோடு முதல்ல இருக்கணும். ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை தாங்க. இந்த நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னாலுமே அது வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. ஸோ நீங்கள் இன்னுமே வந்து பலத்தோடு வந்து இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமைகளில் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே போல் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எண்ணிலடங்காத மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். சொல்லப்போனால் வரக்கூடிய நாட்கள் உங்கள் வசம் ஆவதற்கு இது போன்ற எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களுமே இது போன்ற கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தாங்க வந்து நடக்குது. பொதுவாக ஜோதிடம் வலுவாக இருக்கணும், ஜோதிட விதிப்படி நமக்கு சரியான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இது எல்லாமே வந்து சரியாக இருக்கணும். அப்போதான் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒருவேளை நமக்கு ஏற்படக்கூடிய கிரகங்கள் வந்து சரியாக இருந்து அது வலுவான இடத்துல அமராமல் இருந்தாலுமே கூட பலன்கள் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்க. நாம் பார்க்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான ஒரு பலன்கள். ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது கூட பலன்களானது வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம பார்க்கும் பொழுது க கரெக்டாக தெளிவாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்க போகிறீங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் சேனலை கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் வந்து உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். மேலும் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.